2 மாதத்துக்கு முன்னாடி கருத்து கணிப்பு போட்டான்னா அது ஒரு 50% நம்பலாம். இதுல வந்து நம்பகத்தன்மை 0 தான் என்னை பொறுத்த வரைக்கும். இது ஃபுல்லா கட்டுக்கதைகள் தான். இது நீங்க வச்சுக்கிட்டு இந்த கருத்து கணிப்பு கருத்து கணிப்புன்னு போட்டு திணிக்காதீங்க. இது கருத்து திணிப்பு.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
முதலமைச்சரை இவர் அங்கிள்னு சொன்னா இவர் நடுவில் வந்து என்ன அங்கிள் நீங்க ரெண்டு நீ ஜங்கிள் ஜங்கிள்னு சொல்லுங்க, அணிலுங்க என்ன ஓடுதுன்னு ரொம்ப இறங்கி விமர்சிக்கிறாரு. ஏன் இவ்வளவு இறங்கி விமர்சிக்கிறாருன்னு நினைக்கிறீங்க சீமான்?
அது அவரோட அசைன்மெண்ட்டுங்க. நான் அதுக்குள்ளெல்லாம் நான் வர விரும்பலை. சீமான் அவர்களுடைய நிலைப்பாடு குறித்து பேசுறதுக்கு எனக்கு தெரியாது.
அப்ப விஜயோட சேர்ந்து பயணிக்கிறதுல உங்களுக்கு என்ன சிக்கல் இருக்க முடியும்?
ஒதுக்கப்பட்டவங்க இவன் இந்த இவங்களை எனக்கு பிடிக்காது, அவங்கள எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லி ஒதுக்கப்பட்டு நிறைய இருப்பாங்க. அவங்கெல்லாம் கூட விஜய் அவர்கள்ட்ட போகலைங்க.
வெற்றி வேணும்னா விஜய் கிட்ட போனா வெற்றி கிடைக்கும். அவர் ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர் மேடம். நீங்க ஏத்துக்கிட்டோம் ஏத்துக்காம
எப்படி எது என்னங்க கரிஸ்மாட்டிக்?
ஒரு வசீகர தலைமை தான் அவரு. நம்ம அதை ஏத்துக்கிட்டு தானே ஆகணும்.
எப்படிங்க நீங்க இதுல வந்து நம்பகத்தன்மை 0 தான் என்னை பொறுத்த வரைக்கும். இது ஃபுல்லா கட்டுக்கதைகள் தான். இது நீங்க வச்சுக்கிட்டு இந்த கருத்து கணிப்பு கருத்து கணிப்புன்னு போட்டு திணிக்காதீங்க. இது கருத்து திணிப்பு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Vivo V60 Zeiss Portrait SO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
Vijay Seeman கடுமையா விமர்சிக்கிறாரு. ஆரம்ப காலத்துல தம்பி கூட்டணிக்கு வரப்போறாரு அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் மாநாட்டுக்கு அப்புறம் ஒரு வேற ஒரு விமர்சன பார்வைக்கு நோக்கி நகர்ந்துட்டாரு. அது இப்போலாம் முதலமைச்சரை இவர் அங்கிள்னு சொன்னா இவர் நடுவில் வந்து என்ன அங்கிள் நீங்க ரெண்டு நீ ஜங்கிள் ஜங்கிள்னு சொல்லுங்க, அணிலுங்க என்ன ஓடுதுன்னு ரொம்ப இறங்கி விமர்சிக்கிறாரு. ஏன் இவ்வளவு இறங்கி விமர்சிக்கிறாருன்னு நினைக்கிறீங்க சீமான்?
அது அவரோட அசைன்மெண்ட்டுங்க. நான் அதுக்குள்ளெல்லாம் நான் வர விரும்பலை. சீமான் அவர்களுடைய நிலைப்பாடு குறித்து பேசுறதுக்கு எனக்கு தெரியாது. தெரியாதுன்னு இல்லை, அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. ஏன்னா அவரோட
8% கட்சி ஒரு வாக்கு வச்சிருக்கிற ஒரு கட்சி.
ஏங்க இருக்கட்டுங்க இருக்கட்டுங்க. நான் மீண்டும் சொல்றேன், அந்த வாக்கு வங்கி வச்சிருக்காருங்கும் போது அவர் இப்ப நடந்துக்கிறதும் இப்ப பேசுறதும் உங்களுக்கு ஆச்சரியமா இருக்குல்ல. அப்ப அவருடைய அரசியல் அப்படிங்கிறது இந்த இளைஞர்கள் அங்க போயிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி அதற்கு என்ன மாற்று வழி பண்ணணுங்கிறத நோக்கி அவர் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா ஒண்ணுமே இல்லைங்க. அடிப்படையில பாத்தீங்கன்னா அவங்கவுங்களோட ஓட் பேங்க் அவங்கவுங்களோட தான். ஏடிஎம்கே டிஎம்கே இந்த மாதிரி பிரதான கட்சிகளுடையது. இதுல புதிதாக வரக்கூடிய கட்சிகள் அப்படிங்கிற இடத்துல இந்த 8% நாம் தமிழர் வாங்கியிருக்காங்கன்னா இப்ப அடுத்து ஒரு கட்சி புதுசா இருந்தா நாம் தமிழருக்கு யார் ஓட்டு போட்டாங்க? இளைஞர்கள் தான் ஓட்டு போட்டாங்க. குறிப்பா
அவரு சித்தாந்தத்தை பேசுறாரு, அரசியல் ஒரு கோர் அரசியல் பேசுறாரு. நீங்க சொல்ற மாதிரி விஜய்க்கு கவர்ச்சி தான் இருக்குன்னா அப்ப சித்தாந்தத்துக்கு வாக்களிச்சவங்க எப்படி கவர்ச்சியை நோக்கி வாக்களிப்பாங்கன்ற கேள்வி இருக்கும்.
சித்தாந்தத்துக்கு மட்டுமே வாக்களிச்சவங்க 8% கிடையாதுங்க. நோட்டாவில், அதை தான் சொல்ல வந்தேன், நோட்டாவில் போட்டவங்களும் இருக்காங்க. நோட்டாவில் போட்ட பர்சன்டேஜ் எல்லாம் இப்ப வந்து இங்க போகுமா அங்க போகுமாங்கிற ஒரு இடம் வருது.
இப்போ பியூரா சித்தாந்தத்துக்கு மட்டுமே போட்ட வாக்குகள் கிடையாது சீமான் அவர்களுக்கு.
ம்.
அவருக்கிட்டையும் ஒரு அறியாத கூட்டம் இருக்குது, ஒரு புரியாத ஒரு சின்ன பிள்ளை கூட்டம் இருக்குது. அந்த சின்ன பிள்ளைங்க கூட்டம் இருக்குல்ல, இருக்கும்.
அவ்வளோ வருஷமாவா இருக்கும் மேம்? இவ்வளோ.
அதுதான் அது வளர்ந்து வந்திருக்கும்போது, வளர்ந்து வரும்போது நம்ம கட்சி இல்லாமல் நிறைய பேர் இப்போ இணைகிறாங்க. பிற கட்சிகள்லேருந்து கிராமங்களுக்கெல்லாம் நாங்கள் போக ஆரம்பிச்சிட்டோம்.
ஓகே. ம்.
களத்தில் எங்களோட பணி சிறப்பாக இருக்குது. ஏன்னா மெயின் மீடியாலாம் ராஜேஸ்வரி பிரியா காமிக்கிறதுக்கு ரொம்ப மறுப்பாங்க.
ம்.
அது பரவாயில்ல, அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். என்னுடைய களப்பணி அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது.
இல்லை, அவர் என்ன சொல்றாருன்னா, சினிமா இந்த அரசியல் இந்த தேர்தல் சித்தாந்தமா சினிமாவா பார்த்துருவோம் அப்படின்ற இடத்துக்கு நகர்த்து, இது ஒரு போருன்ற மாதிரி அவர் டிக்ளேர் பண்றாரு.
பல்வேறு கட்சிகள்லேருந்து வராங்க இப்போ. அப்படின்னா நீங்கள் சொல்கிறீங்க போட்டி நாம் தமிழருக்கும் விஜய்க்கும் தான்.
அவர் எப்படி நினைக்கிறாரு? ஆனா விஜய் இவர் ஒரு பொருட்டாவே நினைக்க மாட்டாரு.
இல்லை, இப்போதான் நீங்கள்
ஏன் எதிரி வந்து திமுக தான்றாரு. சீமானது விஜய் அடிச்சுட்டே இருக்காரு. ஆனா விஜய் அவருக்கு ரெஸ்பாண்டே பண்ண மாட்டாரு.
ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் தான் கதை சொன்னாரா?
ம்.
ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் தான் கதை சொன்னாரான்னு கேட்குறேன். ரெஸ்பான்ஸ் பண்ணாதவங்கன்னா என்ன தெரியுமா, அதுக்கெல்லாம் ஒரு நுணுக்கம் வேணுங்க. இந்த கதை கூட சொல்லியிருக்க கூடாது.
ம். அந்த கதை இபிஎஸ்க்குன்றாங்களே, விஜய் சொன்ன சிங்கம் கதை இபிஎஸ்க்குன்றாங்க.
என்ன கதை? ஓஹோ, அந்த அளவுக்கு.
ம். ம். ஆமா, அதிமுகவும் பொருட்டே இல்லை, போட்டி திமுகவோட தாங்கிறது தான் விஜயோட நிலைப்பாடு.
அப்பனா இவர் வந்து
சீமான்லாம் ஒரு பொருட்டே இல்லைங்கிறது தான் அவர் நினைக்கிறதா அவங்க கட்சிக்காரங்க சொல்றாங்க.
அப்ப இவர் இப்ப எல்லாரும் சொல்ற மாதிரி இப்ப யாரோட வீட்டும் யாருக்கு வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
விமர்சிக்கிறதுனால மட்டும் ஒருத்தர் எதிரியெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியாது. இது ஏதோ ஒரு வாக்கு வங்கியை சூழ்ச்சியாக பிரிக்கிறதுக்கான ஒரு அரசியலாக கூட இருக்கலாம்.
ம். ம்.
இன்னும் 7 மாதம் இருக்குங்க, 7 மாதம் இருக்கு, இன்னும் கால அவகாசம் இருக்கு. இது இது வந்து இது இவங்க அரசியல் அப்படிங்கிறது வந்து எனக்கு இன்றைக்கு அளவில் வந்து இவங்களோட அரசியலில் ஒரு பக்குவமின்மை தெரியுது.
ம்.
மேபி பக்குவமாக மாறலாம், இல்லை இதை விட கீழே கூட போகலாம்.
ம்.
நாங்கள்லாம் நல்ல அரசியலை நோக்கி பயணிக்கிறோம். அவர் நல்லது பேசினாருன்னா நானும் சப்போர்ட் பண்ண தான் ஆள்.
ம்.
நான் ஒன்றும் அதை எதிர்த்து நிற்கிற ஆள் கிடையாது.
இல்லை, இப்போ நீங்க தொடர்ச்சியா 7 வருஷம் அரசியல்ல இருக்கீங்க, சின்ன இந்த கட்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்க. இப்போ புதுசா ஆப்ஷன் ஒரு நீங்க அதிமுக திமுக வேணாம்னு நினைக்கும் போது புது பிளேயர் ஒருத்தர் வரும்போது அவங்களோட சேர்ந்து இப்போ நிறைய கட்சிகள் அவரோட சேர்ந்து பயணிக்கிறாங்க.
நான் 9 வருஷமா அரசியலில் இருக்கேங்க.
நீங்க அவங்களோட சேர்ந்து பயணிக்கிறதுல என்ன சிக்கல் உங்களுக்கு?
பாமக மாநில இளைஞரணி செயலாளராக இருந்திருக்கேங்க நான்.
ம். அப்போ விஜயோட சேர்ந்து பயணிக்கிறதுல உங்களுக்கு என்ன சிக்கல் இருக்க முடியும்?
எதன் அடிப்படையில் இணைந்து செயல்படுறது?
மக்களுக்கு தான் அவரும் வராரு, மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு தான் அவரும் வராரு.
இல்லை, அதான் அது எங்க
நான் உண்மையானவன் நேர்மையானவன்றாரு. மக்கள் நீங்களும் மக்களுக்கு நல்லது பண்ண தான் வரீங்க, அவரும் மக்களுக்கு நல்லது பண்ண தான் வராரு. திமுக அதிமுகவுக்கு மாற்றுன்றாரு. அப்போ மாற்றத்தை நோக்கி பயணிக்கிறவங்களாம் ஒரே புள்ளியில சேர வேண்டியதானே, அதுல என்ன பிரச்சனை?
இல்லைங்க, நிரூபிக்கப்பட்டதா ஏதாவது நிரூபிச்சிருக்காங்களா? ஏன் யாருமே போகலைங்க?
ம். ம்.
பழைய அரசியல்வாதியாக கட்சியில நிறைய கட்சிகள்லேருந்து வெளிப்பட்டவங்க விடுபட்டவங்கலாம் இருக்காங்கல்ல.
அவங்க கம்ஃபர்டபுளா ஒரு கூட்டணியில் இருக்காங்க மேடம். நம்ம திமுக கூட்டணியில் இருக்காங்கன்னா நம்ம அங்கிருந்தா வெற்றி பெறுவோம்னு நினைக்கிறாங்க.
இல்லை இல்லை இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா மூத்த அரசியல்வாதிகள் இருக்காங்களே. இப்போ நீங்கள் என்ன பார்த்து கேட்குற கேள்வி கேட்குற, இப்போ என்ன எனக்கு ஒரு 9 இயர்ஸாக நீங்கள் அரசியலில் இருக்கீங்க மேடம், நீங்கள் போகலாம்லன்னு கேட்குறீங்கல்ல.
ம். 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 ம்.
இதே கொஸ்டின் தான் பல்வேறு கட்சிகளில் பல்வேறு ஆண்டுகளாக 20-30 வருஷம்லாம் ட்ராவல் பண்ணிவிட்டு எனக்கு அரசியலே போதும்னு ஒதுங்கி இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் கூட ஏன் போகலை அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்களா?
ம். ம். இல்லை, அவங்கவுங்க அந்தந்த கட்சியில கம்ஃபர்டபுளா இருக்கிறதா கூட நம்ம ஒன்று எடுத்துக்கலாம்ல.
இல்லை இல்லை, இல்லாதவங்களை பற்றி கேட்குறேன்.
ம்.
கம்ஃபர்டபுளாக இல்லாமல் ஒரு கூட்டம் எல்லா கட்சியிலையும் இருக்குங்க.
ஓகே.
அதை இல்லைன்னு எப்படி சொல்லுவீங்க?
ம்.
ஒதுக்கப்பட்டவங்க, இவங்களை எனக்கு பிடிக்காது, அவங்கள எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லி ஒதுக்கப்பட்டு நிறைய இருப்பாங்க. அவங்கெல்லாம் கூட விஜய் அவர்கள்ட்ட போகலைங்க.
வெற்றி வேணும்னா விஜய்கிட்ட போனா வெற்றி கிடைக்கும்.
யார் சொன்னா?
அவர் ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர் மேடம். நீங்க ஏத்துக்கிட்டோம் ஏத்துக்காம அவர் ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர் தான்.
எப்படி, எது, என்னங்க கரிஷ்மேட்டிக்?
ஒரு வசீகர தலைமை தான் அவரு. நம்ம அதை ஏத்துக்கிட்டு தானே ஆகணும் அவருக்கு.
எப்படிங்க நீங்க ஏத்துக்குங்க?
ம்.
எல்லாரும் தமிழக மக்கள் எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்களா?
ம்.
ஏங்க அவங்கவுங்க சொல்றதெல்லாம் தனியா தன்னோட காருக்கு வரி கட்டலைங்கிறாங்க, அது பண்ணல இது பண்ணல, நீ எப்படி நாட்டை பாத்துக்குவ?
முதல் தேர்தல்லையே ஒரு டபுள் டிஜிட்ல வாக்கு சதவீதம் வாங்க போறதா கருத்து கணிப்புகள்லாம் சொல்லுது.
உங்க கருத்து கணிப்பு அப்படிங்கிறது இது முழுவதுமாக சித்தீகரிக்கப்படுற மாதிரி தெரியுது. 7 மாதத்துக்கு முன்பா வர்றது.
ம்.
நீங்க 2 மாதத்துக்கு முன்னாடி கருத்து கணிப்பு போட்டானா அது ஒரு 50% நம்பலாம். இதுல வந்து நம்பகத்தன்மை 0 தான் என்னை பொறுத்த வரைக்கும். இது ஃபுல்லா கட்டுக்கதைகள் தான்.
ம்.
இது நீங்க வச்சுக்கிட்டு இந்த கருத்து கணிப்பு கருத்து கணிப்புன்னு போட்டு திணிக்காதீங்க. இது கருத்து திணிப்பு, இது கருத்து கணிப்பு கிடையாது.
ம்.
புரியுதா?
ஓகே.
இந்த திணிப்பை முதல் நிறுத்திடுவோம்.
ம்.
திணிப்பை நிறுத்திட்டு நீங்க, நான் வந்து நல்ல அரசியல் இப்போ ஒண்ணுமே இல்லைங்க. இன்னும் 15 நாள்ல நானே அவர் எங்கெங்க போய் பிரச்சாரம் பண்றாரோ அந்த இடத்துக்கெல்லாம் நானும் போய் இறங்கி நடந்து மக்கள் மத்தியில பேச தொடங்குவேன். அவர் நல்ல அரசியல் மட்டும் கொண்டு போகலன்னா எல்லா இடத்துக்கும் நானும் போறேன், பார்த்துக்குவோம்.
ம்.
அவர் பயங்கரமான வாகனத்துல போனா பரவாயில்லைங்க, நான் சாதாரண வாகனத்துல எளிய முறையில நான் மக்களை போய் சந்திக்கிறேங்க.
ம். அவருக்கு எதிராக பிரச்சாரம் பண்றீங்களா?
அவருக்கு பிரியாணி தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு கருவேப்பிலை சாதம் போதும்.
ம்.
அவருக்கு 5 ஸ்டார் ஹோட்டல் தேவைப்பட்டுச்சுன்னா அங்கே இருக்கிற நிர்வாகி வீட்டில் இருக்கிற ஒரு சின்ன இடம் போதும், நான் தங்கிட்டு கட்சியை வளர்த்துக்குவேன்.
ம்.
அப்படிதான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம், அப்படிதான் வந்துட்டு இருக்கோம், வளர்ந்துட்டு இருக்கோம்.
ம்.
இதுதான் எளிய அரசியல். எளிய அரசியலுக்கும் பணமுள்ள அரசியலுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதனால நல்ல அரசியலை எடுத்துட்டு போகணுங்கிற இடம் மிக முக்கியமானது.
ஓகே. அப்படி பார்த்தா சீமானுக்குமே நல்லா அவருமே ஒரு கொள்கை அரசியல் பேசுறாரு, சித்தாந்த அரசியல் பேசுறாரு. நீங்க கேட்குற மாதிரி நீர் மேலாண்மை, காடு வளம் எல்லாத்தையும் பற்றி அவ்வளோ தெளிவாக பேசுறாரு. நீங்க சொல்ற டேட்டாவெல்லாம் அவர் மாநாட்டில் எடுத்து விடுறாரு. ஆனாலும் மக்கள் வாக்களிக்க மாட்டாங்கல்ல. ஸோ மக்கள் அப்போ வேற எதையோ அது இது எல்லாத்தையும் தாண்டி வேற ஒன்று நினைக்கிறாங்கல்ல.
அவர் எல்லாத்தையும் பேசிட்டுங்க இடையில ஏதாவது பண்ணிடுவார், பேசிடுவார். அதை பார்த்துருக்கீங்களா இல்லையா? இலை முழுக்க 18 கறியும் பச்சடியும் வச்சுட்டு கொஞ்சோண்டு நரகல் வச்சு அப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க பழைய காலத்தில்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி அவர் கொஞ்சோண்டு புரியலைன்னா சொல்லுவோம், கொஞ்சம் மலத்தை வச்ச மாதிரி ஆகிடும்.
ம்.
அவர் பேசுறது எல்லாம் நல்லா தான் இருக்கும், நல்லா பேசிட்டு இருப்பார், நல்லா தான் பேசிட்டு இருந்தார். திடீர்னு பெண்களை பார்த்து பேசும்போது கொல்லையில் எத்தனை பொம்பளைங்க இருக்கா, இந்த தான் கிடச்சாலான்னு சொல்லி பேசுகிறாரு. குச்சிக்குள்ளே இருக்கிற பொண்ணைய தூக்கிட்டு வந்தேன்னு பேசுகிறாரு. இதெல்லாம் பேசுகிற பேச்சாங்க அது.
ம்.
நீ மாட்டுக்கறியை சாப்பிட்டு நெஞ்சை நிமித்திட்டு போன்னு சொல்லி ஒரு ஆணாதிக்க மனப்பான்மையை இளைஞர்கள் மத்தியில் விதைக்கிறாரு. இந்த மாதிரியெல்லாம் பேசும்போது கண்டிப்பாக ஒரு சஸ்டைனபிள் தலைவராக இருக்க முடியாதுங்க.
ம்.
நீங்கள் இப்பயும் நான் சொல்கிறேங்க, ஒரு பேசும் விதம் அப்படிங்கிறது ஒரு தலைவருக்கு மிகவும் முக்கியம், மிக மிக முக்கியம். எந்த இடத்துலையுமே ஒரு மனிதரை தாக்கக்கூடாது அப்படின்னு எனக்கு ஒரு பிரின்சிபிள் இருக்குன்னா அதை நான் தாண்டவே மாட்டேன்.
ம். ம்.
எனக்கு ஒரு கொள்கை இருக்குன்னா அதை நான் என்றைக்குமே தாண்ட மாட்டேங்க. அந்த கொள்கைக்குள்ளேயே தான் நின்று பேசுவேன். எனக்கு அறச்சீற்றம் இருக்குது, அதனால் கோவப்படுறேன், பேசுகிறேன், கத்துறேன். அந்த அறச்சீற்றம் என் மக்களுக்கானது, அவ்வளவுதான்.
ம்.
அதை தாண்டி என்னால் போக முடியாது. அப்போ அந்த ஒரு லைனை ஃபிக்ஸ் பண்ணி போகிறது தாங்க நல்ல தலைமையாக இருக்கும். நீங்கள் சொல்கிறது மாதிரி நான் 9 ஆண்டுகளாக நான் கட்சி நடத்திட்டு இருக்கேன், அரசியலில் இருக்கேன், பல்வேறு போராட்டங்களை மேற்கொண்டிருக்கேன். என் மேலே இன்னும் வழக்கே விழுகலை.
ம்.
ஏன் விழலைன்னு தெரியுமா?
இவங்க கைது பண்ணி என்ன செய்ய போறோம் அப்படின்னு நிறைய வச்சுட்டாங்களா?
அப்படி கிடையாதுங்க, அப்படி கிடையாது.
ம்.
நீங்க நினைப்பது போல இவங்கெல்லாம் வேண்டுமென்றே சட்டத்தை மீறி நடந்து வழக்கு விழணும்னு நடத்துக்குவாங்க.
ம். ம்.
என் மீது மீறி போய் என் மேல புகார் ஏற்படுத்த முயற்சி செய்யறாங்க, என் மேல வழக்கு போட முயற்சி செய்யறாங்க. அங்க ஒரு துளி கூட அடிப்படை கூட இருக்காதுங்க, இது முகாந்திரமே இருக்காது.
ம். முகாந்திரம் இருக்காது.
ஏன்னா நான் என்ன எப்படி நடந்துக்கிறேங்கிறது எல்லாம் கிளியர் ரெக்கார்ட், ஒன்றும் கிடையாது.
ம்.
நான் என் மேலே இனிமேல் ஃபியூச்சரில் வழக்கு விழுந்தான் அதெல்லாம் எதிர்கொள்ளவும் தயாராக இருக்கேன். என் மேலே நிறைய வழக்கு விழுறதுக்கு திமுகவே பல முயற்சிகள்லாம் செய்தாங்கங்கிறது எனக்கு தெரியும்.
ம். ம். ம்.
நம்ம டாஸ்மாக் எதிர்த்து போராடும் போது என்னை எவ்வளவோ எதிர்த்து, ஆனால் அங்கங்கே உள்ள நல்லவர்கள் எல்லாம் இதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல.
ஓகே. புரியுது, புரியுது, புரியுது.
உங்களுக்கு அது புரியும்னு நினைக்கிறேன்.
ம்.
அந்த அளவுக்கு என்னுடைய அடையாளத்தை நான் உயர்த்தி கொண்டு தான் போகிறேன்.
ம்.
நீங்கள் வேணால் வந்து ஒரு பெண்ணாக இருக்கிறதுனால நீங்கள் இடையில இடையில வந்து அதுக்கு நீங்கள் வேல்யூ இல்லை ஒர்த்து இல்லைன்னா நீங்கள் பேசலாம். ஏன்னா அது உங்களோட ஆணாதிக்க மனப்பான்மை.
ம்.
கேள்வியே கேட்கும் போது நீங்கள் ஒரு பெண் தானேன்னு சொல்லி பேசுறீங்க.
ம்.
நான் அப்படிதான் எடுத்துக்கிறேன். நீங்கள் பேசும்போது கேட்கும் போது கூட
ம். அது உங்க விமர்சனம். ஆனா என்னோட பார்வை அது கிடையாது. நான் அதை விமர்சனமா எடுத்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை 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 இல்லை,
ம்.
உங்களை பொறுத்த வரைக்குமே ஒரு சாமானியராக இருந்து அரசியலுக்குள்ள இருக்கக்கூடாது.
ம்.
அப்பா அமைச்சரா இல்லாம அப்பா முதலமைச்சராம இல்லாம ஒருத்தர் தலைவரா வரக்கூடாது.
இல்ல, யதார்த்தம் அப்படி இல்ல மேடம்.
ஒரு தலைவரா வரக்கூடாது.
நான் பிராக்டிக்கலா பேசுறேன் மேம்.
நான் சொல்றேன், ஒரு சாதியை மையப்படுத்தாம ஒரு அரசியல் தலைவர் வந்துடவே கூடாது.
ம். ம்.
அதுலயும் எல்லாத்தையும் விட குறிப்பா ஒரு பெண் அரசியலுக்குள்ள தலைவரா இருந்துடக்கூடாது.
நீங்க இல்ல, நீங்க சொல்ற கடைசி பாயிண்ட கரெக்ட்.
நீங்க இல்ல சகோதரர், நீங்க சொல்லல.
ஆ.
இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு அந்த செய்தி ஆசிரியர்களாக இருக்கக்கூடிய மூத்தவர்கள் சொல்றாங்க.
ம்.
புரியுதா உங்களுக்கு? இந்த களத்துல நான் நிப்பேன், வெற்றியோ தோல்வியோ வரலாறு இருக்கும்.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.